சிவனுடைய கோப பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாத பனிரெண்டு பாவங்கள். Shiva அழிக்கும் சக்தி கொண்டவன் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் உண்மையில் Shiva மிகவும் சாந்தம் கொண்டவன். ஆக்கிரமம் விதிப்படி பூஜை செய்து உண்மையான பக்தியுடன் Shiva ஐ தொழுதால் சகல பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு Shiva இன் பரிபூரண ஆசி கிடைக்கும். சிவபுராணத்தில் சொல்லியிருக்கும் கூற்றுப்படி நீங்கள் யாருக்கும் தெரியாமல் செய்யும் பாவங்களுக்கான சம்பளம் கிடைக்காமல் போகாது. மனசாட்சியையும் தாண்டி நீங்கள் செய்யும் பாவத்திற்கான பதில் Shiva இடம் கிடைக்கும் என்று இந்து சமயம் கூறுகின்றது. அவ்வாறு Shiva இன் கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாத நாம் செய்யும் பாவங்கள் எவை தெரியுமா? பாவம் ஒன்று, அடுத்தவரின் மனைவியை அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது. பாவம் இரண்டு, அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவரின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். பாவம் மூன்று, உங்களின் சுயநலத்திற்காக எளியவர்களின் கனவை வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவதும் Shiva இன் மூன்றாவது கண்ணிலிருந்து தப்பிக்க முடியாத பாவம். பாவம் நான்கு, ஒருவனை தொடர்ந்து தீய வழியிலேயே செல்வது அல்லது சிறிதும் நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது இரண்டுமே Shiva இன் கோபத்திற்கு ஆளாகும் பாவங்கள்.
Tamil voice dot com.
பாவம் ஆறு, கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வதும் அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவதும் அதே போல மாதவிலக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்கான வழிகளாகும். பாவம் ஆறு, இன்னொருவரை பற்றி அப்பட்டமான பொய் கூறி அவரை சீர்குலைய வைப்பதும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். பாவம் ஏழு, வதந்திகளையும் தேவையில்லாத விஷயங்களிலும் மனதிற்கு நிம்மதியளிக்காத செய்திகளையும் எல்லாரிடமும் பரப்புவது மோசமான செய்கையாகும். இதனால் சிவனின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். பாவம் எட்டு, ஒருவரின் செய்கையால் மற்றொருவரின் வாழ்வு நாசமானால் அதுவும் மிகப்பெரிய பாவம். அடுத்தவரை கொலை செய்வது, அழிப்பது போன்றவைகளாகும். பாவம் ஒன்பது, இந்து சமயம் சில உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியும் அவற்றை சாப்பிடுவது பாவச் செயல். உதாரணத்திற்கு தெய்வமாக பார்க்கப்படும் மாட்டை உண்பது. பாவம் பத்து, வன்முறையை கையாள்வது. குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் செய்யும் வன்முறைகள் மன்னிக்க முடியாத பாவமாகும்.
பாவம் பதினொன்று. மாதா, பிதா, குரு மற்றும் வயதானவர்களை மரியாதையின்றி நடத்துவது, அவர்களை அடித்து துன்புறுத்துவது போன்றவையால் சிவனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வரும். பாவம் பனிரெண்டு. முறையற்ற வழியில் சொத்து சேர்ப்பது, தானமாக கொடுத்த பொருளை திரும்பி வாங்குவதும் சிவனின் பாவத்தின் கணக்கில் அடங்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.